இங்கே வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்த சிறப்பு மற்றும் தலைமை விருந்தினர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படத்தில் நான் வந்து மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். அந்த ரோல் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்படியாகவும் ரொம்ப ரசிக்கத்தக்கவாகவும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ரோல் கண்டிப்பாக பிடிக்கும். ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு பதட்டமாக இருக்குது. அங்கே சிங்கிள் கேமரா முன்னாடி நடிச்சிட்டேன். என்னை சுற்றி இங்கே இத்தனை கேமரா இருக்குது. உங்களெல்லாம் பார்த்தா ஏதோ நாங்கள் ஒருத்தன் நிற்கிறேன், நீங்கள் எல்லோரும் கையில் கன்று வச்சு நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த கைமேரா படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இயல்பாக சாதாரணமாக மனுஷங்களுக்கு ஒரு சில மிருக குணங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ கணவன் மனைவி இடையே சண்டை வரும்போது மனைவி கணவனை பார்த்து சொல்லுவாங்க, ஏங்க இங்கே வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏதோ அம்மா நமக்கு ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு வேலை வைப்பாங்க, நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியாது, சோம்பேறித்தனமாக இருப்போம். அப்போ அம்மா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, ஏன்டா எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு. இயல்பாகவே இது வந்து சின்ன சின்ன மிருக குணங்கள் மனிதர்களுக்கு இயல்பாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மிருக குணம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது இங்கே நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம கைமேரா படத்தினுடைய இயக்குனர் மாணிக் ஜெய் அவர்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. சார் நன்றி சார். இந்த மிருககுணம் எக்ஸ்ட்ரீம் போகாத அளவுக்கு நம்மளோட மனித வாழ்க்கை இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் மெயினாக இப்போ இருக்கிற யங் கேர்ள்ஸு, பெண்கள் வந்து ஒரு சில பெண்கள் ஒரு சில பெண்கள் நிறையா ட்ரக்ஸுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க, போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணைய போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஆண்களும் பெண்களும் எல்லாருமே வந்து சமம் தான். இருந்தாலும் இது குடிக்கிற சில ஆண்களோட இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற சில ஆண்களோட நாங்களும் பெண்கள் தான், நாங்களும் வந்து அவங்களுக்கு இணையாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கர்ம வீரர் காமராஜர், அப்துல் கலாம் ஐயா இவங்கள மாதிரி ஆண்களும் இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி ஆண்களோட ஏன் போட்டி போட மாட்டீங்க? ஒரு சில பெண்கள். மெயினாக பெண்கள்னு மட்டும் இல்லை, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே போதை பழக்கம் மட்டும் இல்லை, மற்ற எந்த பழக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு மனம் பற்றின புரிதல் இல்லாததான் ஒரே ஒரு ரீசன் காரணம். அதுதான் இந்த மனம்னு சொல்லும் போது டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் ஞாபகம் வருது. ரெண்டே நிமிஷம் சொல்லிட்டு போய் உட்காந்துடுறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஒரு அடிமை இருந்தான். அந்த அடிமை வந்து ரொம்ப அன்பு மிக்க ஒரு விசுவாசி. ராஜாவுக்கு வந்து அந்த அடிமையோட அன்பு தாக்கம் தாங்க முடியாமல், இவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், இவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், இவ்வளோ அடிமையாக இவ்வளோ அடிமைத்தனமாக இருந்தாலும் இவ்வளோ விசுவாசியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமையை கூப்பிட்டு, ஏப்பா நீ எனக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்க, உன்னுடைய அன்பின் தாக்கம் என்னால் தாங்க முடியல, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் அதை செய்கிறேன், உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறேன், உன்னுடைய ஆசை என்ன அப்படின்ற மாதிரி அந்த ராஜா கேட்குறாரு. அதுக்கு அந்த அடிமை வந்துட்டு, ஐயா எனக்கு ஒன்றும் வேணாங்க ஐயா, சாப்பிட்ற சாப்பாடு கொடுக்குறீங்க, இருக்க இடம் கொடுக்குறீங்க, கொஞ்சம் சம்பளமும் கொடுக்குறீங்க, அதுவே எனக்கு போதுமானது அப்படின்றாரு. இல்லை இல்லை, நீ நீ அன்பு எனக்கு செலுத்துனதுக்கு நான் திருப்பி உனக்கு ஏதாவது பண்ணல அப்படின்னா உனக்கு நான் வந்து கடங்காரனாக ஆயிடுவேன், உனக்கு நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, என்ன வேணும் நீ கேளு அப்படின்றாரு. உடனே இவர் கொஞ்சம் தயக்கத்தோட, ராஜா ஒரே ஒரு நாள் உங்களுடைய சிம்மாசனத்தில் மட்டும் உக்காந்து பார்க்கணுன்னு ஆசை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்படியா, அவ்வளோதானா, இதுதான் உன் ஆசையா? அங்கேருந்து அந்த படை தளபதிகள் அமைச்சர்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, ஏ இங்கே வா, இவர் தான் இன்றைக்கி ஒரு நாள் முதல்வர், ஒரு நாள் இந்த சீட்டில் இவர் தான் இன்றைக்கி ராஜா, அவர் கட்டளையிட்டால் அந்த கட்டளையை வந்து யாரும் மீறக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படியே தயக்கத்தோடு போய் அந்த அடிமை வந்து அந்த சீட்டில் போய் உக்கார்றாப்புல. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகுது. நேரம் ஆனோடனே, டேய் நல்லா உக்கார்றா அப்படின்னோடனே அந்த அடிமை அந்த சீட்டில் உட்காந்து கால் மேலே காலை போட்டு நல்லா ஜம்முன்னு உக்காராரு. மறுபடியும் கேட்குறாரு, ராஜா இன்னும் ஒரே ஒரு ஆசை. என்ன? நான் உங்களுக்கு அடிமையாக அன்பின் நிமித்தமாக பக்கத்துலேயே இருந்தேன்ல, நீங்கள் ஒரே ஒரு நாள் அன்பின் நிமித்தமாக அடிமையாக பக்கத்தில் நிற்கணும், அதை நான் பார்க்கணுன்னு ஆசை அப்படின்னு. அவரும் பக்கத்தில் எவ்வளோ தானா தான் நின்றுறேன் அப்படின்ட்டு டக்குன்னு நின்றுறாரு. நின்னோடனே கொஞ்சம் நேரம் ஆகுது. ஆனோடனே மறுபடியும் அந்த அமைச்சர் படதளபதி கூப்பிட்டு, இங்கே வா, இவரை கொண்டு போய் சிறையில் போடு அப்படின்றாரு அந்த அடிமை. உடனே கொண்டு போய் அந்த சிறையில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுது. அவரை கொன்னுட்டு அவர் செத்துட்டாருன்ற செய்தியை வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த அடிமை சொல்லுது. அவரும் அதே மாதிரியே, ஏன்னா இவர் தான் இன்றைக்கி வந்து முதல்வர், அதனால் அப்படியே கொண்டு போகிறாங்க, அவரை கொன்னுறாங்க. கொன்னுட்டாங்கன்ற செய்தி செய்தியை வந்து இந்த அடிமைக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ என்னென்னா, மனம்ன்றது நம்மளுடைய அடிமை. அது அடிமையாக இருக்கிற வரைக்கும் நம்ம இங்கே வந்து ராஜாவாக இருக்கலாம். நம்ம நம்ம அந்த பொசிஷனை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு அடிமையாயிரும். மனம் போன போக்கில் போனால் நம்ம லைஃப் அவ்வளோதான். அதை வந்து அழகாக ரொம்ப சொல்லியிருக்காரு நம்ம மாணிக் ஜெய் அவர்கள். இதுதான் தூண்டிலில் குற்றப்பட்ட புழு மீன் சுவைக்கணும்னு போனால் எப்படி மரணத்தை தழுவுதோ, அதே போல் விளக்கு வெளிச்சத்தால் ஈர்க்கப்பட்ட விட்டில் பூச்சி விளக்கை நோக்கி போய் எப்படி மரணத்தை தழுவுதோ, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு புலன்களால் பாதிக்கப்படுற புழு பூச்சிக்கே இந்த நிலமைன்னா அஞ்சு புலன்களால் ஈர்க்கப்படுற நம்ம மனிதர்களோட வாழ்க்கை என்னான்னு நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அவேராக இருக்கணும். நம்ம எம்ஜிஆர் பாடல்கள் வரியில் வர மாதிரி தான், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். ஓகே, நன்றி. அப்புறம் ஒரு
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட தமிழில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அது முதல்ல சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ரோல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது. ஆனால் இது இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னா அது டைரக்டர் மாணிக் ஜெய் சார்னால தான். And thank you sir. அப்புறம் எல்லாரும் தியேட்டரில் வரும்போது அதை தியேட்டர் போய் பார்க்கணும். நல்லா இருந்தால் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுக்கணும். Thank you, thank you so much.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கைமேரா கதையில் தன் நடிப்பால் ரசிகர்களை வெகுவாக கவரவுள்ள நடிகர் தாரை கிருஷ்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இருந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த கைமேரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ விழாவிற்கு வருகை அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாணிக் சார் வந்து எனக்கு நீண்ட நாள் நண்பர். அவர் படத்தில் ஏற்கனவே ஒரு படத்தில் நான் பணி புரிஞ்சிருக்கேன். பரமு அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் நான் வந்து அப்பா கேரக்டர் பண்ணேன். அப்புறம் அதை தொடர்ந்து அடுத்த படம் பூஜை போட்டார். பூஜை போடும்போது மாணிக் எனக்கு அடுத்த படத்தில் என்ன கேரக்டர்னு கேட்டேன். இல்லைண்ணா இந்த படம் வேணாம், அடுத்த படம் பண்ணிக்கலான்னு சொன்னார். ஏன் மாணிக் அப்படின்னு, இதில் இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ண்ணா அப்படின்னு. அப்படி நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டோம், இதில் என்ன மாணிக் கஷ்டம், எந்த கேரக்டர்னாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னது, சரி நான் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. சரிண்ணா ஒரு கொஞ்ச நாளில் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. அவர்கிட்ட போய் மாணிக் இந்த மாதிரி சான்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்னு. சரி நான் ஒரு ரெண்டு நாள் ஒரு டைம் சொன்னார், ரெண்டு நாள் கழித்து வாங்க அப்படின்னாரு. சரி நானும் ரெண்டு நாள் கழித்து நல்ல கெட்ட போட போகிறேன். போய் மேலே எங்களையும் பார்த்தாரு. பார்த்துட்டு சரி நான் மதியானத்துக்கு மேலே பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் மறுபடியும் மதியானம் லஞ்ச் டைம் போய் பார்த்தேன். பார்த்துட்டு மாணிக்கு பார்க்க சொன்னீங்க அப்படின்னு. சரி நான் நாலு மணிக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் அப்படின்ட்டாரு. எனக்குள்ள ஒரு சந்தோஷம், சரி நமக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு. அப்புறம் நாலு மணிக்கு போய் நின்னேன். நல்லா டிப் டாப்பாக போய் நிற்கிறேன். மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு போய் டிப் டாப்பாக போய் நிற்கிறேன். பார்த்தாரு, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு ஜட்டியோட போங்க இல்லை அப்படின்னாரு. என்னடா நம்மளை இப்படி சொல்கிறாருன்னு யோசிக்கல நான். சரி நமக்கு வாய்ப்பு முக்கியம் அப்படின்ட்டு ஜட்டியோட போய் நின்னேன். இதான் உனக்கு கேரக்டர், இதான் சீன் அப்படின்ட்டு இந்த படத்தில் மொத மொதல் என்னை ஜட்டியோடு தான் நடிக்க வச்சார். எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றிங்க. ரொம்ப முக்கிய ரோல்ல தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எத்தனையோ காட்சிகள் இருக்கு சொல்றதுக்கு. நன்றிங்க, நன்றிங்க. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கதை நடக்கும் சூழலில் இவரின் நடிப்பு வேறு ஒரு தளத்திற்கு கதையை நகர்த்துகிறது என்று சொல்லலாம். நடிப்பே தெரியாமல் நடித்த நடிகை சௌமியா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்த அத்தனை பேருக்கும் வணக்கம். அப்போது என்னோடய கோ ஆர்டிஸ்ட், அப்புறம் அப்புறம் என்னோடய டைரக்டருக்கு எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த கதை கதைக்கு வர்றதுக்கு முன்னாடி டைரக்டர் மாணிக்கம் சார் கூட நடிச்சிருக்கேன். அவங்க அவங்கள வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக தெரியும், கிட்ட கிட்ட பதிமூணு வருஷமாக. அவங்க வெல் டேலண்டட், ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. அவங்க சும்மாவே உட்கார மாட்டாங்க, யோசிச்சுட்டே இருப்பாங்க. நாங்கள் ஏதோ ஒன்று பேசினா அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கதையை. நான் என்ன கேட்டேன்னு மறந்துடுவேன். ஆ சரி சார், ஓகே சார் அப்படின்ட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்ன தான் பேசினேன் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கக்குள்ளே அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ விஷயத்த யோசிக்கிறாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ, மக்களுக்கு என்னென்ன தேவையோ, என்ன இல்லை, என்ன வரப்போகுது, இதெல்லாமே கம்மிங் ஜென்ரேஷனில் என்ன தேவையோ அத்தனையும் இப்போ யோசிக்கிற மென்டாலிட்டி நம்ம டைரக்டர் சார்.
அவங்க எனக்கு என்னோட மொதல் படம் வந்துட்டு பரமு, அதில் என்ன எனக்கு சின்ன ஒரு ரோல் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்பி எனக்கு திரும்பி கொடுத்தாங்க. எனக்கு ஆக்டிங்கே தெரியாத டைமில் எனக்கு ஆக்டிங்னு கற்றுக் கொடுத்தது, என் எனக்குள்ளே இருக்க டேலண்ட்டு பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு எனக்கு கோடியான கோடி நன்றி. அப்புறம் எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. இப்போ தான் இந்த பதிமூணு வருஷமாக அவங்க கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் நான் எல்லாமே. ஸோ இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்க எனக்கு ஒரு ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க எல்லா ப்ராஜெக்ட்லேயும் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுக்கணும்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றி கடன் இருக்கேன். அப்புறம் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, இந்த படத்தை பற்றி அவங்க வந்து அவங்க ரஞ்சித் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு அனிமல் படம். ஐ மீன்ஸ் என்ன சொல்கிறது, மனசு மனுஷக்குள்ளே இருக்கிற ஒரு மிக மிருகோட கதை, சரிங்களா? அது என்னன்னா, இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு ந முன்னாடி பார்த்தா எல்லோரும் நல்லவங்களா தெரிவாங்க. அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். கொடுமையான ஒரு கேரக்டர் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது அவங்கக்கிட்ட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நல்ல நடிச்சுட்டே நடிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் சில ஒரு சர்டன் டைமில் அது எப்போவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது, அது வெளிப்படையாக த வந்துடும். அந்த ஒரு அழகான ஒரு காட்சியை சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க இந்த கதையில். ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படின்ட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது. எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கும். அந்த மிருகத்தை எத் எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம ஹீரோ சார் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட், நிறைய டேலண்டடு. அவங்க கூட பேசும்போதே தெரியும் அவங்க இவ்வளோ டேலண்ட் இச்சு, இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரல, ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க எடுத்துகிட்டு வரலன்ட்டு. Because அவங்க ந நல்லா நடிப்பு வரவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடையாது. ஒன்றுமே தெரியாத திறமை இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இதில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காசு பணம் பின்ன அதனால தான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வாய்ப்பு இருக்கவங்க எப்போவுமே கீழே தான் இருக்காங்க. கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது சார் மாணிக்கம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து க்ரோ அப் ஆகிருக்கணும். ஏன்னா அவங்க திறமை, அவங்க இது, அவங்க கஷ்டம் மட்டும் தான் இங்கே வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது. ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த படமே தியேட்டரில் மட்டும் பாருங்கள். முடிஞ்சவளுக்கும் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க, நம்மளை மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்கள் தெளிவாக புரிய வைங்க. ஸோ இதுதான் ஒரு ஜா thank you so much everybody. Thank you so much sir.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். காயம் கண்டால் நான் கலங்கியது இல்லை, என்றுமே நான் வீழ்வதும் இல்லை, காலங்கள் என்னை கைவிடும் போதும் வாழ்வை வெல்வேன் என்றே நம்பினேன் என்று நம்பிக்கை வரிகள் தந்த பாடலாசிரியர் கவி கார்கோ அவர்களை பேச அழைக்கிறோம்.
வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நான் சேலம் தான் மேடம், பெங்களூரில். முக்கியமான ஆர்டிஸ்ட் மட்டும்தான் பெங்களூரு. இது தமிழில் எடுத்த படம் தான் ஃபஸ்ட்டு. சார், சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் எனக்கு நன்றிங்க சார். இந்த படத்தை பற்றி ஜாஸ்தி நான் சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஸ்டோரி ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஒன்று ரெண்டு பேரை மட்டும் பற்றி சொல்லிக்கிறேன். யதீஷ் அவர் செல்ஃபிஷில் என் கூட நடித்தார், நல்லா பண்ணியிருந்தார். சரி, இந்த படம் நான் உருவாகிறதுக்கு காரணம் ரோஹித் அவர் தான். செல்ஃபிஷ் எடிட்டிங்கு சார், ஒரு ஒன் மந்த்து டைம் வேணும் அப்படின்னு கேட்டார். சரி, ஒன் மந்த் இருக்கிறோமே, ஏன் சும்மா உட்காந்துருக்கணும், ஒரு படம் பண்ணிடலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கதை ஒன்று க்ரியேட் பண்ணேன். அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஏன் சார் நான் பண்ண மாட்டேனான்னு சொல்லிவிட்டு நண்பர் கேட்டார், யதீஷ். ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இல்லை சார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைங்க சார், கொடுங்க, நான் ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்னு. சரி ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணால் நான் நினச்சதோட ரொம்ப நல்லாவே பண்ணார். மீதி சௌமியா, கிருஷ்ணா ரெண்டு பேருமே போட்டி போட்டி நடிச்சிருக்காங்க. அப்புறம் ரஞ்சித், அவர் என்னுடைய பழைய நண்பர், ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே என் கூட இருக்கார். அவர்கிட்ட சரி நீ ரிஹர்சல் போ ரஞ்சித்து, இது டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் அப்புறம்தான் அப்படின்னேன். இல்லை சார் நான் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்னாரு. சரி என்ன தான் பண்ணுவார்னு பார்க்கலான்னு கொடுத்தேன். நினச்சதோட நல்லாவே பண்ணியிருந்தார். அது கிருஷ்ணன் தான். இவரை பற்றி சொல்லணுன்னா என்னுடைய சின்ன ஃபைனான்சியர்னே சொல்லலாம். எனக்கு பணம் இல்லாதப்ப கால் பண்ணுவேன், சிரிப்பேன், அதிலே தெரிஞ்சுக்குவார். எவ்வளோ வேணும்னு கேட்பார். கொஞ்சம் வேணுமா இருக்குண்ணே அப்படிம்பாரு. சரி அனுப்பி விட்டுறேன், சீக்கிரம் படத்தை முடிச்சோம்னா சரி அப்படின்னாரு. சரிண்ணே. இந்த மாதிரி தான் சொல்லப்போனால் படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக திருப்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு எழுதுங்க. இது ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.